இது எங்களுக்கு ஒரு முள் கிரீடம் தான். முள் கிரீடம் அண்ணன் கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த முள் கிரீடத்தை எந்த அளவுக்கு மக்கள் நலனுக்காக நாங்கள் செய்யறது காத்திருக்கோமோ அது எங்களுடைய வெற்றி இங்கே பறைசாற்றும்னு நான் உறுதியாக சொல்கிறேன்.
அண்ணன்
நமக்கு ஃபார்முலாஸ் இருக்குது இல்லையா, நம்ம பூத் ஏஜென்ட் போடணும், வேட்பாளரை அறிமுகப்படுத்தணும், இவங்க தான் வேட்பாளர்னும், பொறுப்பாளர்கள், மக்கள், மக்கள்கிட்ட ஓட்டு சேகரிக்கிறதான வேலைகள், மக்கள் பிரச்சனைகள், இதுதான் நம்மளுடைய வேலையை தவிர புதுசாக வந்து நாங்கள் நம்ம புது அரசு இது தேர்வு தானே. இனி வர க வரக்கூடிய காலகட்டங்களில் பொறுப்பாளர்கள் இப்போ என்ஐஏ ஆகட்டும், இன்னும் பல விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தொடர்ந்து நிறைய வர இருக்குது. நாங்கள் அதை ஃபேஸ் பண்ணுவோம், காத்திருக்கோம். பூனை கண்ணை கட்டிட்டா உலகமே இருண்டுடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. கட்சி சின்னம் அது இயற்கை காலம் எங்களுக்கு கொடுத்த ஒரு அடையாளம், விவசாய சின்னம்.
அறிவிச்சிருக்காங்க. எவ்வளோ சந்தோஷமான விஷயமா பார்க்குறீங்கக்கா?
இது மகிழ்ச்சின்றதை தாண்டி இது என்னுடைய கடமை. அண்ணன் இப்போ கலந்தாவில் கூட சொன்னது தான், இலக்கு நம்ம கட்சியின் கொள்கை கோட்பாடுக்கான ஒரு லேபிள் தான் நாங்கள் இங்கே வேட்பாளரை தவிர மற்றபடியான இங்கே மகிழ்ச்சின்றதால விட அந்த கொள்கை கோட்பாடை வெல்றதுக்கு நாங்கள் பயணம் செய்யணும். இது எங்களுக்கு ஒரு முள் கிரீடம் தான். முள் கிரீடம் அண்ணன் கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த முள் கிரீடத்தை எந்த அளவுக்கு மக்கள் நலனுக்காக நாங்கள் செய்யறது காத்திருக்கோமோ அது எங்களுடைய வெற்றி இங்கே பறைசாற்றும்னு நான் உறுதியாக சொல்கிறேன்.
அண்ணன் என்னக்கா இதை பற்றி உங்களுக்கு ஃபோன் பண்ணி இல்லை நேராக அறிவிக்கும் போது என்ன சொன்னாங்க? இதை பற்றி ஏதாவது வேலை பார்க்குறத பற்றியோ களப்பணியை பற்றி ஏதாவது சொன்னார்களா அண்ணன் சீமான்?
இல்லை அண்ணன் இப்போ தான் புதுசாக நமக்கு தேர்தல் நம்ம இலக்கு அடையணும்னு புதுசாக என்றைக்குமே நமக்கு அண்ணன் சொல்கிறதே கிடையாது. அண்ணன் இருபத் நமக்கு எப்போ இலக்கு இதுதான்னு நிர்ணயித்து நம்ம அரசியல் கட்சி தொடங்கி ஓடின காலம் முதல் இப்போ வரலுமே நமக்கு ஒரே இலக்கு தான். நம்ம இலக்கு அடையணும். இலக்கு அடையிறதுக்கான அரசியல் ரீதியாக என்னென்ன நமக்கு ஃபார்முலாஸ் இருக்குது இல்லையா, நம்ம பூத் ஏஜென்ட் போடணும், வேட்பாளரை அறிமுகப்படுத்தணும், இவங்க தான் வேட்பாளர்னும், பொறுப்பாளர்கள், மக்கள், மக்கள்கிட்ட ஓட்டு சேகரிக்கிறதான வேலைகள், மக்கள் பிரச்சனைகள், இதுதான் நம்மளுடைய வேலையை தவிர புதுசாக வந்து நாங்கள் நம்ம புது அரசு இது தேர்வு தானே. நாங்கள் நாங்கள் தேர்வு எழுதிட்டே இருக்கோம். எங்களுடைய நாலு லட்சம், ஏழு லட்சம், அப்புறம் ப இப்போ வந்து முப்பது லட்சத்தில் வந்து நம்ம நின்று இருக்கோம். இது வளர்ச்சி, இது வந்து நம்ம ஒரு தேர்தல் கொண்டாட்டம். எங்கள் இலக்கை அடையிறதுக்கு எளிமையான ஒரு வழி வேலை.
இப்போ அந்த தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ திமுக என்ன பண்ணுதுன்னா, கட்சியில் இருக்கிறவங்களே பொதுமக்கள் மாதிரி பேச விட்டு சீமானுக்கு எதிராக பேச விட்றதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. எப்படிக்கா பார்க்குறீங்க?
இது நகைப்புக்குரியதாக தான் இருக்குது. இப்படியெல்லாம் இல்லைன்னா தான் நம்ம ஆச்சரியப்படணும். அண்ணன் மேலே இது இதுதான் இல்லை, எவ்வளவு குற்றச்சாட்டுகளை அவங்க சொல்லிட்டாங்க, குற்றச்சாட்டுகள் வந்துட்டே தான் இருக்குது. இது அண்ணன் மீது மட்டும் இல்லை, இனி வர க வரக்கூடிய காலகட்டங்களில் பொறுப்பாளர்கள் இப்போ என்ஐஏ ஆகட்டும், இன்னும் பல விஷயங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தொடர்ந்து நிறைய வர இருக்குது. நாங்கள் அதை ஃபேஸ் பண்ணுவோம், காத்திருக்கோம்.
இந்த கட்சி கொடி இது வந்து அந்த சின்னம் போனது வந்து ஏதாவது பெருசாக பாதிப்பு ஏற்படும்னு நினைக்கிறீங்களா?
வாய்ப்பே இல்லை. இது எப்படின்னா பூனை கண்ணை கட்டிட்டா உலகமே இருண்டுடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்குது. கட்சி சின்னம் அது இயற்கை காலம் எங்களுக்கு கொடுத்த ஒரு அடையாளம், விவசாய சின்னம். அது
இல்லை, இருந்தாலும் இப்போ ஊர் ஊர்களெல்லாம் போயின்னா விவசாய சின்னம்னாலே அண்ணன் சீமான் அப்படின்னு தெரியுது. ஸோ நீங்கள் வந்து முகநூல் பயன்படுத்துகிறவங்களுக்கு ஈஸியாக கொண்டு போய் வேறு புதிய சின்னம்னா கூட அறிமுகப்படுத்தலாம். ஆனால் ஊரில் உள்ள கிராமத்தில் உள்ள ஆளுகளுக்கெல்லாம் வந்து
எங்களுடைய களப்பணி அதை நிரூபிக்கும், அதை கட்சியுடைய சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கும். நாங்கள் சேர்க்கணும்னு சொல்கிறத விட இந்த சின்னத்தையே நாங்கள் திரும்ப கைப்பற்றுன்றதுல நான் உறுதியாக இருக்கேன்.
வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி.
நன்றி.